பாலா சர்வதேச கைக்கூலியா? பணம் எங்கிருந்து வருகிறது? உண்மையை ஒப்புக்கொண்ட KPY Bala. Vijay டிவியில் கலக்கப்போவது யாரு, குக் வித் கோமாளி போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் KPY Bala. தனக்கு கிடைத்த வருமானத்தில் பெரும் பகுதியை கஷ்டப்படும் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவினார். தொடர்ந்து பல்வேறு உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு செய்து மக்கள் மனங்களில் இடம் பிடித்தவர் KPY Bala. சின்னத்திரை நட்சத்திரமாக இருந்த KPY Bala இப்போது சினிமாவுக்குள் வந்துவிட்டார். ஒரு சிறந்த கலைஞராக மட்டுமின்றி ஒரு நல்ல மனிதராகவும் அவர் பல்வேறு உதவிகளை செய்த வகையில் மக்கள் மத்தியில் தனக்கென நல்ல ஒரு அடையாளத்தை அவர் பெற்றிருக்கிறார். இப்போது காந்தி கண்ணாடி என்ற படத்தில் அவர் ஹீரோவாக அறிமுகமாகி இருக்கிறார். கடந்த 5ஆம் தேதி வெளியான இந்த படம் பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்றது. ஆனால் வணிக ரீதியாக பெரிய வெற்றியை பெறவில்லை. இந்த நிலையில் பத்திரிகையாளர் ஒருவர் KPY Bala குறித்து மிக மிக மோசமாக விமர்சித்து கடுமையாக பேசியிருக்கிறார். அது இப்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் வருங்காலத்தில் KPY Bala பெரிய ஆபத்தை உண்டாக்கக்கூடியவர். இவருக்கு சர்வதேச அரசியல் தொடர்பு இருக்கின்றது. இவர் ஆபத்தான நபராக உருவாக்கப்படுகிறார். அவரது ஊடக செயல்பாடுகள் சென்டிமெண்ட் ப்ரமோஷன்களாக இருக்கின்றது. மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இருக்கின்றது. ஆந்திராவில் ஹர்ஷா சாய், நேபாளத்தின் சுதன் குருங் எப்படியோ அதுபோல பாலாவும் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அரசியல் காரணத்திற்காக உருவாக்கப்படுகிறார். மக்களுக்கு சிறு சிறு உதவி செய்யும் போது பெரிய அளவில் சமூகத்தையே தவறாக வழிநடத்தும் நிலை ஏற்படும் என்று அவர் கடுமையாக விமர்சித்து KPY Bala குறித்து அந்த நேர்காணலில் பேசியிருக்கிறார். இது மக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதுகுறித்து நடிகர் KPY Bala விளக்கம் அளித்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அதில் பாலா கூறியிருப்பதாவது, என்னை சர்வதேச கைக்கூலி என்று சொல்வது எனக்கே அதிர்ச்சியாக இருக்கின்றது. நான் செய்த உதவிகளுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கின்றது. ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தது, புதிதாக பைக் வாங்கி கொடுத்தது வரை அத்தனைக்கும் ஆதாரம் உள்ளது. ஒரு படத்தில் தான் நடித்தேன், அதற்கு இத்தனை வன்மமா? நான் நடிக்கும் படங்கள், பங்கேற்கும் நிகழ்ச்சிகள், புரமோஷன் மற்றும் சினிமாவில் இருந்து வரும் வருமானத்தை வைத்துதான் நான் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறேன். நான் மருத்துவமனையெல்லாம் கட்டவில்லை, புதிதாக ஒரு சிறிய கிளினிக் மட்டுமே திறந்து வைத்திருக்கிறேன். அதற்கான இடத்தை முன்பே வாங்கிவிட்டேன். என் மீது அபாண்டமான பழி சுமத்துகிறார்கள் என்று KPY Bala அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார். இதுவும் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. உண்மையில் அந்த பத்திரிகையாளர் KPY Bala மீது வைக்கும் அனைத்து குற்றச்சாட்டுகளும் பொய்யானவை, ஆதாரமற்றவை என்று பலரும் கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றனர். ஒரு சிலர் மட்டுமே ஒருவேளை அதில் உண்மை இருக்குமோ என்றும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த ஊருக்கு வழி சொல்ல தெரியாது, ஆனால் பலருக்கும் பழி சொல்ல தெரியும் என்பது போல KPY Bala மீது வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு பலரும் கமெண்ட் செய்து வருகின்றனர்.